என்னை நீ என்ன வேணா பண்ண சொல்லு, ஆனா கோவப்படாம இருன்னு மட்டும் சொல்லாத. ஏன்னா கோவம்ன்றது என்னுடைய குணம், அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு கோவம் வந்தா நான் திட்டி தீர்த்துடுவேன், எதிரில் யார் இருக்காங்கன்னே பார்க்க மாட்டேன் இப்படின்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கோம், என் நாவலே கூட சொல்லியிருப்போம். கோபம்ன்றது என்னமோ ஒரு மிகப்பெரிய கிரீடமா நினைச்சிட்டு இருக்கோம். சில பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா கோவப்பட்டாங்கன்னா அவங்க பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிருக்கோம். சில பேர் அந்த நிறுவனத்திலேயே யார் அதிகமா கோவப்படுறாங்களோ அவங்க மிகப்பெரிய பதவியில் இருக்காங்கன்னு ஒரு நினைப்பு வேற. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யார் அதிகமா கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு பிபி, அதாவது இந்த ரத்த கொதிப்பு ஜாஸ்தியாகுது. அவர்களுக்கு ஹார்ட்ல சில பிரச்சனைகள் வருது. இருதய பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கான முக்கிய காரணம் கோபம்ன்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோபம்ன்ற ஒரு விஷயத்தினால அவங்களுடைய மன நிம்மதியை அவங்க இழக்கிறாங்க. அவங்க நினைச்சுக்கிறாங்க அவர்கள் மற்றவர்களை தண்டிக்கிறாங்கன்னு, ஆனா அவர்கள் தண்டிக்கக்கூடிய முதல் ஆள் அவர்களே தான். இதைத்தான் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லின்வார் நம்முடைய வள்ளுவர். இப்படிப்பட்ட இந்த கோபத்தை நான் எப்படி தவிர்க்கிறது அப்படின்றத பத்தி யோசிக்க போறோம். அதை பற்றிய கதை தான் பார்க்க போறோம். ஒரு மிகப்பெரிய புத்த பிக்ஷுகன், அவர் வந்து கோபமே படுறதில்லை. எல்லாருக்கும் ஆச்சரியம், ஐயா நீங்க கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, இப்படிப்பட்ட குணம் மட்டும் எங்களுக்கு இருந்ததுன்னா நாங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருப்போம். நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கீங்க, உங்க முகத்துல ஒரு ஒளி தெரியுது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அவர் ஒரு கதை சொல்றாங்க. இது கதைக்குள்ள கதை. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு ஆறு, அந்த ஆறு நான் பயணிச்சுட்டு இருந்தேன்ப்பா. அப்படி பயணிக்கும் பொழுது என்னுடைய படகுல நான் சில சமயம் தியானம் புரியிற பழக்கம் உண்டு. நானும் தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த படகு பாட்டு போயிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு சத்தம், என்னன்னு பார்த்தா எதிரில் இருக்க ஒரு படகு என்னுடைய படகை மோதிடுச்சு. அதை மோதிர உடனே நான் என்னுடைய தியானம் கலைந்து படும் கோபத்துல எதிரில் வரணும் திட்டத்துக்கு பார்க்கறேன். பார்த்தா அந்த படகு காலியா இருக்கு. அந்த காலி படகை போய் நான் எப்படி திட்டுறது? ஒருவேளை அந்த காலி படகை நான் திட்டினா நான் முட்டாள், நான் முட்டாளாக விரும்பல, பைத்தியமா இருக்க விரும்பல. அந்த காலி படகை என்னால் திட்டவே முடியாது. அப்ப நான் கோவப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. இதைத்தான் ஒவ்வொருத்தரும் என்னை யார் யாரெல்லாம் கோவப்படுத்துறாங்களோ அப்ப நான் நினைச்சுப்பேன், எதிரில் இருக்கிறது ஒரு காலி படகு அப்படின்ட்டு. ஆக இந்த பயிற்சி நான் மேற்கொள்ள மேற்கொள்ள எனக்கு கோபம் வர்றதே குறைஞ்சு போச்சு. இப்ப நான் நிம்மதியா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், உடல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, மனசுலையும் எந்த பிரச்சனையும் இல்லைன்றார். இது ஒரு எளிமையான உத்திங்க. நாம ஒரு மனிதர் மேல கோவப்படுறோம் இல்லையா, அந்த எதிரில் இருக்கக்கூடிய மனிதரை பார்க்காதீங்க, அந்த மனிதருக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை பார்க்க கற்றுக்கொள்ளுங்க. இப்ப அந்த காலி படகுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எதிரில் ஆடக்கூடிய அந்த உடம்பு அந்த உயிர் மூலமா தான் ஆடுது. அந்த உயிர் ஒண்ணு அறியாமை மூலமா ஆடலாம். அந்த அறியாமை மூலமா ஆடும் பொழுது அதுக்கு ஏதோ ஒரு அனுபவம் தேவைப்படுது, அதனால அது கத்திட்டு போகுது அப்படின்ற ஒரு உணர்வை கொண்டு வந்துட்டு வச்சுங்களேன், உங்களுக்கு கோபம் குறைஞ்சிரும். உங்களுக்கு கோபம் குறைஞ்சதுனாலே அந்த இடத்துல சண்டையுடைய அளவு குறையும். அந்த சண்டை அளவு குறைஞ்சாலே நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா போகும். மனுஷனுக்கு எப்ப பிரச்சனை வருதுன்னா அவன் எப்ப தன்னுடைய கோபத்தின் மூலமா செய்யக்கூடிய செயல்பாடுகள் தான். கோபத்துல தான் சில பேரை அடிக்கிறோம், கோபத்தை தான் சில பேரை திட்டுறோம், கோபத்தை தான் சில செயல்களை செய்யறோம். ஆக அந்த கோபம் வரும்பொழுது இந்த ஞானம் நமக்கு முன்ன நிற்கும் நிற்குது வச்சுங்களேன், இந்த புத்தர் கதை வந்து நிற்குது வச்சுங்களேன், யோசிச்சு பாருங்க, அந்த கோபம் மறைஞ்சு போயிடும். அந்த நிகழ்ச்சியும் ஒன்றும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. நம்ம வாழ்க்கையும் மகிழ்ச்சியா போய்கிட்டே இருக்கு. ஆக நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா போகணும்னா எதிரில் இருக்கிறது ஒரு காலி படகு, இந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா ஆட்டம் அப்படின்ற ஒரு சில ஞான புதிர்கள் நம்முடைய மனசுல வச்சுப்போம். அந்த ஞான துளிகள் நம்முடைய வாழ்க்கை நினைவுற நினைவர நாம கோவப்படுவதை குறைப்போம். நாம கோவப்படுவதை குறைக்க குறைக்க நிச்சயமா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக தான் மாறும். ஆக இது போன்ற கதைகளையும் கருத்துக்களையும் நாம் மீண்டும் மீண்டும் சிந்திப்போம். உங்களுக்கு வேற ஏதாவது தலைப்பு நாம பேசணும் அல்லது நம்முடைய கருத்துக்களை பரிமாறணும்னா கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெட்டியில உங்க கருத்தை தெரிவிங்க, நாம் அதை பத்தி பேசுவோம். இது போன்ற அருமையான செய்திகளுக்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். அப்படி பகிர்றது மூலமா அவரும் கொஞ்சம் கோவப்படாம இருப்பார் இல்லையா, அதனால அவருக்கும் நீங்க பகிர்ந்து விடலாம். அப்படி பகிரும் பொழுது நிச்சயமாக இந்த உலகம் மகிழ்ச்சிகரமாக மாறும் என்பது சந்தேகமே இல்லை. இது போன்ற அருமையான செய்தி மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.